அண்ணா, இவர் வந்து அஹ், திரு அண்ணான்னு சொல்லிட்டு ஆஸ்திரேலியா, அஹ், நம்மளுடைய மிகப்பெரிய ஆதரவாளர். ஏற்கனவே தேர்தல் சம்பந்தமாக நான் பேசியிருந்தேன். அஹ், அண்ணனை பேச சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். நீங்கள் ஒரு வார்த்தை அது மாதிரி தேர்தலுக்கு கொஞ்சம் உதவி செய்யுங்கன்னு நீங்கள் அழைச்சி சொல்லிட்டீங்கன்னா போதுண்ணே. அஹ், சொல்லிட்டீங்கன்னா போதும், அவர் செய்வார். ஒரு அஞ்சு பத்து லட்ச ரூபாய்க்குள்ள செய்வார். நம்ம தயாரிப்பாளர் அருள் அண்ணன்ட்ட பேசினேன். நாளைக்கு திருச்சியில் பார்க்குறேன்னு சொல்லியிருக்காப்புல. நாளைக்கு காலைல பார்த்து, நாளைக்கு கன்னியாகுமரி போனோம், நான் பார்த்துட்டு.
பார்த்தது அங்கிட்டு எனக்கு எவ்வளோன்னு சொல்லி நான் சொல்கிறேன், அங்கிட்டு கொடுத்து அனுப்பி.
ஊர் தலைவர் பொன். ஆனால் இந்த மேலே போட்டிருக்கிற பற்ற சுரேஷ் இருக்கான்ல, அவர் வந்து பத்ம சுரேஷ், பற்ற சுரேஷ்னு சொல்லுவாங்க. அவன் ஒரு முன்னாள் ரவுடி தான். ஆனால் அவன் மனைவி தான் இப்போ ஊர் தலைவர். பொன்மலைப்பட்டி பக்கத்தில் கிட்டத்தட்ட ஒரு நானூற்றம்பது குடும்பம் முழுக்க உடையாரு. இங்கே ஐஜேகேவும் நிற்கலை. அதனால நமக்கு அந்த வாக்கு அப்படியே போடுறேன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதனால தான்.
சரி சரி, கவனம் கவனம்.